ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா pattern stich தான் பார்க்க போகிறோம். இப்போ pattern stich நம்ம எப்போதும் இப்போ நம்ம பேசிக்காக என்ன பண்ணிட்டு வரோம்னாக்கா பட்டன் ஹோல் ஸ்டிச்சை பேஸ் பண்ணி தான் போட்டுட்டு வரோம். அதே சேம் மெத்தட் தான் இதுவும். என்ன பண்ணுறோம், ஒரு ரவுண்ட் போட்டுட்டு அதை வந்து நான் வந்து பாக்ஸ் பாக்ஸாக குட்டி குட்டி பாக்ஸாக போட்டு பிரித்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் லேயரில் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் ஸ்டிச்சு ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிட்டு வந்துட்டேன். இதில் வந்து அந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் நம்ம எப்படி பட்டன் ஹோல் ஸ்டிச்சு போடுவோமோ ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் பேஸ் பண்ணி மேலேருந்து கீழே இழுத்துட்டு வந்து ஒரு குட்டி லாக்கு அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ அடுத்த லேயரில் எப்படி போடணும்னாக்கா ரெண்டு கோட்டுக்கும் இப்போ நம்ம போட்டிருக்கோமா ஸ்டிச் மேலே, அந்த ரெண்டு ஸ்டிச்சுக்கும் நடுவில் போய் குத்தி எடுத்துகிட்டு வந்து கீழே ஒரு லாக்கு, அதே மேலே ரெண்டுத்துக்கும் நடுவில் போயிட்டு வந்து கீழே ஒரு குட்டி லாக்கு. அதே அடுத்தடுத்து போடும்போது அந்த ரெண்டு பாக்ஸுக்கு நடுவை வந்து நம்ம பேஸ் பண்ணி போய் குத்தி எடுத்துகிட்டு வந்து கீழே ஒரு பட்டன் ஹோல் ஸ்டிச் போடணும், ஒரு குட்டி லாக்கு. இப்போ அந்த எண்டில் முடியும் போது அந்த வளைவுக்கு வந்து நம்ம வளைவுக்கிட்ட வரும்போது அந்த வளைவில் போய் குத்தி எடுத்துகிட்டு வந்து போடணும். அதே கோடு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா கீழே கொண்டுட்டு வந்து ஒரு குட்டி லாக் போட்டு அடுத்த ரெண்டு பாக்ஸுக்கு நடுவில் நம்ம ஒரு குட்டி இது போட்டு எடுத்துகிட்டு வந்து குட்டி லாக் போட்டு ஃபினிஷ் பண்ணணும். இதே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தா ஒரு கோம்பு மாதிரி வரும், அது கொஞ்சம் நல்லா லுக் நல்லாயிருக்கும். இது குட்டி ஃப்ளவர் போடும்போது அது உள்ளே கொடுக்கலாம், இல்லை தேன் டிசைன் தேனி வச்சு டிசைன் பண்ணலாம். அந்த மாதிரி கொஞ்சம் லுக்காக நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் ஆரி ஒர்க்கில் ஃபுல் அண்ட் ஃபுல். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணி ஒரு ஒர்க்கை எந்த அளவுக்கு உங்களால் ஃபினிஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம க்ரியேட்டிவிட்டி நல்லா இருந்தால் நம்ம ஒர்க்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் நடுவில் கொடுத்து நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இதில் லாஸ்ட்டு ரெண்டு லேயரை வந்து நான் போட மாட்டேன். நீங்கள் தான் ஃபில் பண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணி என்ன பண்ணுவேன்னாக்கா சுற்றி ரவுண்ட் ரவுண்டு ஸ்டிச் ரவுண்டை வந்து சுற்றி ஸ்டிச் போட்டு எனக்கு சென்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் மூ மூணு நாலாவது லேயர் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். குட்டி ஸ்டிச்சா ரெண்டுத்துக்கும் நடுவில் இழுத்துட்டு வந்து ஒரு குட்டி ஸ்டிச்சு. இப்போ கீழே வரும்போது என்ன பண்ணணுன்னாக்கா அந்த ரவுண்டுக்கு கீழே கொண்டுட்டு வந்து ஒரு குட்டி லாக் போட்டு எடுக்கணும்.
அதே தான் ஃபுல்லாக வரும். இந்த ரெண்டு லேயரை நான் வந்து விட்டு வைக்கிறேன். நீங்கள் ஃபில் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் போட்டுட்டு என்ன பண்ணேன்னாக்கா, நம்ம எப்போதும் போடுற மாதிரி எந்த ஒர்க் பண்ணாலும் சுற்றி அவுட்லைன் கொடுத்து ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணுங்கள். அதுதான் வந்து நீட்டாக ஒர்க்கு ஃபினிஷ் ஆகும். இல்லைனா ஒர்க் வந்து ஒரு நீட் ஃபினிஷிங்காக இல்லாமல் பாதியிலே நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, எந்த பேட்டர்னில் போடணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ட்ராயிங் பண்ணி காட்டுறேன். முக்கோணம் போட்டு அதை சுற்றி மூணு ஹாஃப் ரவுண்ட் போட்டு ஃபில் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு விருப்பம், எந்த பக்கம் இந்த நீட்டுக்கு கூட எடுத்துக்கலாம், அந்த இந்த கோடு நீட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு எந்த பக்கம் போடணுமோ போட்டு, ஆனால் ஹாஃப் ஹாஃபாக பிரித்து போட்டு சென்ட் பண்ணுங்கள். Thank you friends. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.